ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சந்தைக்கு போய் நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கோம். எவ்வளோ காய்கறிகள் வாங்கியிருக்கோம், என்ன விலைன்னு பார்த்துடலாம் வாங்க. கூறு வச்ச காய்கறிகள் தான் வாங்கியிருக்கிறோம். ஒரு கூறு வந்துட்டு பத்து ரூபா அப்படின்னு சொல்லி எல்லா காய்கறிகளும். இது வந்து ரெண்டு கூறு எடுத்திருக்கோம். வெண்டைக்காய் இருபது ரூபா, கத்திரிக்காய் ஒரு கூறு பத்து ரூபா, பீட்ரூட் வந்து ரெண்டு கூறு இருபது ரூபா, காலிஃப்ளவர் பத்து ரூபா, மேராக்காய் வந்து பத்து ரூபா, கேரட் ரெண்டு கூறு இருபது ரூபா, இஞ்சி பத்து ரூபா, பச்சை மிளகாய் பத்து ரூபா, பீன்ஸு பத்து ரூபா, அவரைக்காய் பத்து ரூபா, உருளைக்கிழங்கு ரெண்டு கூறு இருபது ரூபா. காய்கறிகள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூரில் வாங்கினதுனால கொஞ்சம் வந்துட்டு வாடின மாதிரி இருக்கும். ஸோ இருந்தாலும் பரவாயில்லை, நமக்கு விற்கிற விலைவாசிக்கு பத்து ரூபாய்க்கு காய்கறி கிடைக்கிறதே வந்துட்டு பெரிய விஷயம். எப்போவுமே நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி கூறு வச்ச காய்கறிகள் தான் வாங்கிக்குவோம். இது வந்துட்டு நாட்டு காய்கறிகள், இதில் அவ்வளோவா மருந்தும் இருக்காது. உங்கள் ஊர்ல எல்லாம் காய்கறிகள் என்ன விலை அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.